என் செல்லம், என் பட்டுரு.
ஓடுகிற வண்டி ஓட ஒத்திமையா ரெண்டும் பாட ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா நான் ஒரு எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓ
ஐயோ
தெரிமுஞ்சா யாரா கரெக்டான கொடுத்தது?
வந்துருவா
சரி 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 அம்மா.
வந்துருவா.
ஐயோ அம்மா. சரி சரி சரி.
சரி சரி சரி, இல்லை வந்துருவேன்.
யாரப்பா கால் பண்ண? சரி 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 சரி.
நான் பண்ற மாதிரி பண்ணும், நான் பண்ற மாதிரி பண்ணும்.
யாரா நீ பண்ற மாதிரி நான் ஏன் பண்றேன்?
பண்ணணும். இல்லை அடிச்சு போடுவேன், அடிச்சு போடுவேன், அடிச்சிடுவேன்.
சரி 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 பண்றேன் பண்றேன். ஏன் கம்மியாக
நான் பண்ற மாதிரி பண்றியா?
உன்னோட நான்
நான் பண்ற மாதிரி நீ பண்ணும்.
சரி நான் பண்றேன்.
ஆ அப்படி அதெல்லாம் அப்படி அப்படி செய்யணும்.
நீ எப்படி சொல்ற அதே மாதிரி செய்யறேன். பண்றேன் பண்றேன்.
ஆ ஆ
ஊசு வச்சு
அது வேணாம், அது ஆய்.
அது ஹாய். ஆ ஆ பண்ணலாம்.
நம்ம வேறு மாரி பண்ணலாமா?
ஆ வந்துடும் மலக்குது. ஓ ஓ ஐயோ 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 மலை மாடு மாதிரி சாஞ்சிச்சு. பெரிய ஆள் மாரி. ஏன் மாமா?
பிஸ்கட் கொடு, பிஸ்கட் பிஸ்கட்.
ஐயோ ஐயோ
என்ன தலைவர்லாம் வாங்கி கொடுத்தாங்க.
என்னது என்னது?
இந்த ஏழு பேருக்கு சால்வு போட்டாங்க பாரு.
ஆனா ஆ
அவங்க ஏழு பேரா எனக்கு பசிக்குதுடா, தில் பேஸ் வாங்கி கொடுத்தாங்க.
ஓ இது மல்லாட்ட போட்ட திருப்பிச்சு போலுது.
ஆமா, இது பாரு மல்லாட்டெல்லாம் போடு தில் பேஸ்.
ஆ தோலுக்கு இது இல்லை,
நீ நீ சாப்பிட்றியா?
எருமாட்டு சாணி போலுது.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
சரி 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 சரி. மாமா மாமா வேணாம் மாமோ.
அது வேணாம், அது ஆய்.
மற்ற மற்றவங்க பற்றிலாம் கேட்காது. மாமா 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 வேணாம் மாமா.
ஐயோ பேச்சுக்காரன் பேச்சு பேச்சுக்காரன் பையன், பேச்சுக்காரன் எனக்கு போய் பேச்சு பேச்சுக்காரன் நானா பேச்சா பேச்சுக்கார பையன். ஐயோ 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 பேச்சுக்காரன் ஐயோ ஐயோ
எழுப்பிடுங்க.
அம்மா பேச்சா
யார்தான் பேச்சு? அவன் போயிட்டு மேல நான் தான் பேச்சுமா?
மாமா மாமா மாமா
மொத்த பேர் எழுப்பின்னு வரா போய்.
மாமா ஏந்திர போயிட்டு வந்துடுச்சு.
மாடம் வந்து தூக்கி போட்டுச்சு. தக புக்கு தகடு தகடு தக புக்கு தகடு தகடு தக புக்கு தகடு.
ஏந்திர மேல எல்லாம் சௌகரியமா. ஏம்மா என் புள்ளிக்காரடியாம்மா பேச்சுக்கார பையன் நானா பேச்ச என்ன முஷி நகர
ஏய்
ஐயோ அப்படியே பேச்சுக்காரன் பேச்சுக்காரன்
ஏய் வேணாமா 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 ஆமாமா. யார் பேத்திக்காரன்ற? நீ பைத்தியமா நான் பைத்தியமா?
நீ தான் நான் சொல்ற மாதிரி சொல்லணும்.
நீ சொல்ற மாதிரி சொல்லணுமா?
யார் தெரியுமா?
யாரு?
நான் தான் டீச்சர்.
டீச்சரா?
ஆமா டீச்சர்.
டீச்சரா?
ஆமா
ஏய் சூத்து மேல அடிக்காத. அம்மா இருமா.
சொல்லுவேன்.
ஆ சொல்ல முடியாது.
நான் சொல்ற மாதிரி சொல்லு.
ஆ ஆ ஆ கம்முனு இருமா.
நான் டீச்சரு. நீ யார் தெரியுமா? ஸ்டூடெண்ட்.
சரி சரி சரி. ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் இல்லை, ஸ்டூ ஸ்டூடெண்ட்.
ஸ்டூடெண்ட் கை கட்டு. ஆமா கை கட்டு.
நீ கை கட்ட சொல்கிறேன்.
நான் சொல்ற மாதிரி சொல்றியா? God bless mummy.
God bless mummy.
அம்மா வேகமா நான் சொல்றேன்.
வேகமா சொல்லுமா.
God bless mummy.
God bless mummy.
God bless daddy.
God bless daddy.
God bless teacher.
God bless teacher.
Help me always to make them happy.
நம்ம ரெண்டு பேர் பைத்தியம் இல்லை, மூணாவது பைத்தியம் ஆரம்பிச்சுக்கிட்டு இப்போ.
பேச்சு பிடிக்குது உடுத்து பிடிக்குது உடுத்து.
இன்னைக்கு புட்டுற உக்கரமா இருக்கு. நீ பாத்துக்கினே இரு.
ஆ ஆமா அதுதான் அது ஆயு.
சரி அது ஆயி
நான் வேற மாதிரி சொல்லி தரட்டா?
வேற எப்படி ஸ்டைல்?
ஸ்டைலா.
சரி
ஏய் உனக்கு பேக் தூக்கலாகுது.
வேற எப்படி பண்றேன்?
மேஸ்திரி அதிகமா வச்சுக்கிறோம் செங்கல்ல.
ஆ
I know your face.
Hey, know your place?
A lovely face.
Hey, lovely place.
ஸ்டைலா சொல்லக்கூடாது.
கையில சொல்ல எப்படி தான் சொல்றதுன்னு தெரியல.
I know your face.
I know your place.
A lovely face.
Hey, lovely place.
As full of beauty.
ஃபுல்லா சாப்பிட்டு ஐயோ ஐயோ டேய் யாரு கம்பெனி?
குடிக்கிறதுலே இருபத்தி நாலு மணி நேரமா சுடுவானுக்கு பதில் உங்க அம்மா காரியா பச்சை மலை யாரு அவ சிவகாமி.
ஆ சொல்லு. ஆ
சுடுவானுக்கு பதில் உனக்கு சரக்கு ஊத்திருக்கிறா பாலாடியில.
என்ன பண்றது சொல்லுமா.
I know your face.
I know your place.
A lovely face.
I lovely place.
As full of beauty.
I ஃபுல்லா சொல்றேன்.
ஆசைய பேஸ்.
ஆ கன்ஃபார்ம். மூணாவது போயிட்டு கன்ஃபார்ம்.
மாமா மாமா எனக்கு புள்ள வேணும் மாமா.
புள்ளியா?
ஏழு கழுத வயசு ஜட்டி போட்டுக்கிறான பாரு, எருமாடு அடங்குது இருக்குது.
ஏ அது அறுக்குது, அறுக்குது. நானாப்பா
ஆயில்மெண்ட் வாங்கி தர வேண்டியதானே.
இஞ்சி காடு வாங்கி வந்து வச்சுக்கிறேன்.
வாவி வாவி மாமா
அம்மா ஆமா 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 புள்ளியா?
புள்ள வேணும் மாமா.
ஏய் உன்னை மொண்டாட்டியே புள்ள உடல் என்ன போய் புள்ள விடு புள்ள விடுவாங்க.
குச்சி புடிச்சு குச்சி போட்டு போய் சேர்த்து போட்டு காட்டுவா மரத்துல மலாந்து கிடையாது. புள்ள போறவன் எனக்கு அலாந்த தான் புள்ள கொடுக்கணும்.
சா வச்சுடணும். புள்ள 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 தானே போறமா.
ஆமா
தம்பி கண்டு காட்டுவா. ஏய் புள்ளியா எங்க போறா? இங்க வா, இங்க வந்துடுவா. இங்க வா, தானா வருவா. வா ராஜா வா. எங்கேயோ வச்சுக்கிறான் பாரு. நல்லா அத்தை கூட பதினாறு ஊர் தெரியும் உங்களுக்கு. ஆடா போடி வேற ஆடா.
என்ன?
ஒன்றும் இல்லை, என் மண்டாட்டிக்கிற ஒரு மண்ணி ஆ கஞ்சி எத்தனை வந்தான்.
ஆ ஆ ஆ கஞ்சியா?
ஆ சூப்பராக இருக்குடா.
ஆ
மசாலா மசாலா கஞ்சி பழுது.
டேய், என்னை விட்டு நீ மட்டும் குச்சியா கஞ்சியா?
ஒரு மூணு கிளாஸ் நான் சாப்பிட்டேன், இன்னும் ரெண்டு கிளாஸ் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சரியா? அதனால அண்ணி இருப்பான், அண்ணிக்கிட்ட போய் கஞ்சி ஒன்று, அதுவும் கூட வர கட்டாருக்கா ஊற வச்சுக்கிறான்.
ஆ கொட்டாருங்க ஊருக்கா?
கட்டாருக்கா கட்டாருக்கா ஊறக்கா கிளாஸ் தோக்குதுடா.
ஆ ஆ டேய் டேய், எனக்கு கொஞ்சம் வாங்கி கொடுறா.
மூணு கிளாஸ் சாப்பிட்டேன். இதோ அன்னிக்கிறா பாரு, ஒரு ரூபா பாரு, அவ கிட்ட கேளு, தருவா பாரு.
ஆ ஆ சரி,
இரு இரு வந்துட்டா பாரு. அன்னிக்கிட்ட கட்டாருக்கா ஊறக்கான்னு கேளு.
கொட்டாருங்க ஊருக்கா.
ஆ சரி,
அண்ணி அண்ணி,
கஞ்சி மசாலா கஞ்சி சாப்பிடாங்க.
என்ன கோவை சரளாவா?
One two three four five six.
கஞ்சி. ஏய் ஏய், அட அம்மா செவடே பையன், இதுவாடா கஞ்சியா? ஏய், யாரா இவா? ஐயோ, ஏய் ஏய்
ஏய் ஏய்
உதாகரா, ஏய் ஏய், கட்டாருங்கா ஊருக்கா ஊருக்கா ஊருக்கா
ஏய், ஐயோ, ஏய், எது மேல கால் வைக்கிற போற? டேய், ஆ அவங்க அம்மா தாலியா இருக்கா? இதுக்காக இங்க வர சொன்ன கஞ்சின்ட்டு.
என் பத்து செல்லாம பத்ததான் போறான்.
ஆ ஆ ஆ
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவர்
ஏய், இரு போடுறேன்.
அப்படியே சோறு.
ஐயோ, போடும்போது பைத்தியக்காரன் ஆயிட்டானப்பா என்ன.
நான் மட்டும் அனுபவிச்சாலும் நீ அனுபவிக்கணும் எல்லாத்தையும்.
ஐயோ, இது வேற நான் தான் போடணுமா?
இது இஷ்டு விட்டு நல்லா மாட்டிக்கு போகுது.
இது அப்படிதான் நான் ஒன்னே ஒன்று தான் வச்சிருந்தேன்.
ஐயோ அத்துட்டாவா? ஆ எட்டி எட்டிக்கின்னு வரா போரு.
ஏய், இரு
ஊரு தூங்க ஊரா தூங்க
செப்பில் அட்வான்ஸ் வார நல்ல துணியை தான் எடுங்களா, வாங்கி வாங்கி வெட்டி விடுறீங்க.
தூங்கலையே காண
போட்டு.
மாமா மாமா புள்ள கொடு மாமா.
ஐயோ, ஆ ஏய், இவரு என் பொண்டாட்டிக்கே புல்லு கொடுக்குறீங்க நானு.
ஏன்டா பெருசா வச்சுக்கணும் புள்ள கொடுக்கலன்ற? இப்பதான் எட்டு மாசம் முடிஞ்சு ஒன்பது மாசம் ஆகுது.
ஏய் டேய், தொலை பையா, இது வேற கஞ்சியா? யாரா இவா? ஆ
பேத்தி
மாமா சின்ன மாமா பெரிய மாமா
ஐயோ மாட்டிக்கினா வம்புதாமா.
மாமா எனக்கு காசு வேணும்.
காசா
காசு வேணும், போய் வாய் பத்திர போய் டீ பிஸ்கட்டு சாக்லேட்டு ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிடுவேன் சாப்பிடுவேன்.
ஆ சப்புயா அப்படி சொல்லு, சப்புன்றா.
நீ தான் சாப்பிடுவேன்.
சரி சரி விடியா பார், இங்கே இருக்கிற எல்லாம் இங்கேருந்து ஆரம்பிங்க.
ஆ ஆ ஏன் குத்துருவாங்களா?
இங்கேருந்து இப்படி ஒரு ரவுண்டு வந்துன்னு வச்சுக்கோ, உங்களுக்கு தேவையான காசு உங்கள் கைக்கு வந்து சேருங்க.
நான் இப்போ போய் வாங்கி வரேன்.
கொடுத்துருவாங்க. போ. ஆ போய் போ போ போ.
வாங்கி வரேன்.
கூடுதலா உனக்கு
முத்துக்கு முத்தாக சத்துக்கு சத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து உனக்கு கண்ணாக, அன்பாளி வளர்ந்து வந்து உனக்கு ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து உனக்கு ஒன்னாக, அன்பாளி வளர்ந்து வந்து கண்ணுக்கு கண்ணாக. தாயாரு படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டி கேட்டதன்றி ஒரு பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நம்மை கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து கண்ணுக்கு கண்ணாக, அன்பாளி வளர்ந்து வந்து உனக்கு நன்னாக.
காசு கொடுப்படா பாத்தியாமா வசூல் பண்ணிட்டேன். மாமா முந்நூறு வாங்க தரப்ப எங்க ஐயா.
ஆ உனக்கா நேற்று காசு கொடு, நேற்று உனக்கு
ஆமா ஆமா காசு என் பிள்ளைக்கு டீ பிஸ்கட்லாம் வாங்கி கொடுங்க.
கொடு. காசு காசு வேணாவா?
எனக்கு காசு வேணாம், எனக்கு புள்ள வேணாம்.
அடா பாய்,
என் பிள்ளைய காணுமே, நான் பெத்த பிள்ளைய காணுமே.
வயிற்று காசு கூட இந்த காலத்துல சும்மா விட மாட்டானாங்க போல.
என் கண்ணே அட நான் பெற்ற செல்வமே, இந்த தாயை விட்டுட்டு எங்கடா போனோம் மகனே?
பாய், ஐயோ ஐயோ. ஆமா,
பெற்ற வயிறு பற்றி எரிதடா என் ராஜா.
புள்ளி பெற்றுட்டு எங்கேயோ விட்டு தவறா தாய் சைக்கிறா பாவம். அம்மா தாயம்மா, நீ கவலைப்படாது. நான் வீட்டில் நான் மட்டும்தான் இருக்கிறேன். நான் அண்ணாத்த, எனக்கு யாருமே கிடையாது. அதனால வாமா, உன்னை என் பொண்ணா உன்னை ஏற்றுக்கிற தாயே.
அப்பா அப்பா
நான் அப்பா, நீ பொண்ணு எனக்கு. அம்மா என்ன?
அப்பா, நீ எனக்கு அப்பா தானே, நான் உனக்கு பொண்ணு தானே.
ஆ ஆமா,
நீ சேர்த்து புட்டுனா அந்த பனியனுக்கு துண்டு எனக்கு தானே.
பைத்தியிலே பைத்தியம், காரி மாரி பைத்தியம்.
அம்மா
அம்மா, இந்த டவுல் இந்த டீ ஷர்ட் மாட்டேங்க. ஓனர்கிட்ட வாங்கிக்கிற ஆறு லட்சமும் உனக்கு தான்.
அப்படியா?
ஆமா.
எப்பா வீட்டுக்கு வந்தா சோறு சோறு குழம்பு குழம்பு ரசம் ரசம் அருமையா போட்டாங்க சாப்பாடு.
ஆ சூப்பர். ம் மோர் மோர்.
அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஆமா ஆமா, உனக்கு எல்லாமே நான் செய்யறேன்.
சூப்பரா இருந்துச்சு ஹோட்டல் சாப்பாடு.
நான் இருக்கிறேன் உனக்கு.
ஏப்பா வீட்டுக்கு வந்தா புள்ள கொடுக்குறியா?
என்ன? டேய் கசமாலா, அப்புறம் நான் புள்ள கொடுப்பான்.
ஆச்சு போடுவேன். எங்க இந்த வைத்தா புள்ள கொடுக்கணும்.
என்ன ஒண்ணுமா போலாம்.
அப்பா நான் வெண்டி வாங்கிக்கிறேன். இந்த பாரு புல்லட்டு புல்லட்டு ஆச்சு போடுவேன்.
என்ன இது வண்டியா? தலைடி புல்லட் தான், புல்லட் தான்.
நான் வெளில போலாமா?
ஆ வண்டியில போலாம்.
நீ இதுல குரங்கு உக்காந்துக்கோ.
என்ன அது குறைங்க? இது வர ஏன் இரு தூக்கி போட்டு உட்காருதுடா.
வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஆ அஞ்சு லட்சம் இல்லாத ஆபரேஷன் பண்ணிட்டா, இலவச ஆபரேஷன். குடும்ப கட்டுப்பாடு பழுகுதுடா பாயோ.
அப்பா பையா போலாமா?
ஆ போனாதியம்மா.